வணக்கம், welcome to foods of India. Idli, dosa, chapati, parotta இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி மட்டனை வச்சு நம்ம ரொம்ப டேஸ்டியாக மட்டன் குருமா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மட்டன் குருமா ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். குருமாக்கு வந்து இந்த மாதிரி எலும்போட கூடிய மட்டன், அப்புறம் அது கூட கொஞ்சமாக கொழுப்பு, இது எல்லாம் இருந்தால் அந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கணும். இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பல்ஸில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கணும். கொத்தமல்லி புதினா வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக அரைச்சி சேர்த்தோம்னா அந்த குருமா வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ குருமாக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அப்புறம் அரை டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம குருமா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் அல்லது ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, இது கூட ஒரு அன்னாசிப்பூ, ஒரு சிறு துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு ஏலக்காய், அது கூட கொஞ்சமாக கல்பாசி, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து சோம்பு வந்து எண்ணெயில் நல்லா பொரிய விடணும். சோம்பு வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டும் பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த கொத்தமல்லி புதினா அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துப்போம். தேர்ட்டி செகண்ட்ஸ் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக நறுக்கின தக்காளி ரெண்டு, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தோடனே இப்போ இது கூட நான் மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடமிளகா சேர்க்குறேன்னா மிளகாத்தூள் அளவு வந்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு இந்த பொடியெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த மட்டனை சேர்த்துக்கணும். இந்த குருமாக்கு வந்து தேவையான உப்பை வந்து இந்த டைம் நம்ம சேர்த்துக்கின்றலாம். மட்டனோட இந்த மசாலா நல்லா ஒன்று சேர மாதிரி கரண்டி நல்லா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு குறைஞ்சது அஞ்சு விசில் வரைக்கும் நம்ம மட்டனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம குக்கர் மூடியை திறந்து மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் குருமா எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ மட்டனை வந்து நம்ம ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கணும். மட்டன் வேகலை அப்படின்னா திருப்பி நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு இன்னும் ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு அஞ்சு விசிலே வந்து மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு.
இப்போ இந்த டைம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கணும். இது கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கணும். நம்ம வந்து மட்டன் குருமா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் மீடியமாக இருக்க மாதிரி நம்ம பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் நம்ம சேர்த்துருக்க அந்த மிளகு, சோம்பு இதனோட அந்த பச்சை வாசம்லாம் போகும். தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது கூட அரை முடி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கணும். கடைசியாக பொடியான இருக்கிற கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறணும். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டியான மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இன்றைக்கே இந்த மெத்தடில் மட்டன் குருமா வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா FoodsofIndia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.